இந்த பன்றியை ஹராம் என்று சொல்லும் பொழுது அது குறித்து பேசுகிற நாலு வசனங்கள்லையும் வலஹ்முல் ஹின்சீர் என்ற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். ஹின்சீர் என்றால் பன்றி, லஹ்மு என்றால் இறைச்சி. பன்றி ஹராம் என்று சொல்லாமல் பன்றியின் இறைச்சி ஹராம் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். இதை வந்து அந்த குர்ஆன் அருளப்பட்ட காலத்தில் இருந்து பதினாலு நூற்றாண்டுகளாக வாழ்ந்த எல்லா மக்களுமே பன்றியின் இறைச்சி என்று சொல்லப்பட்டாலும் அது அனைத்தையும் தான் எடுத்துக்கொள்ளும், இறைச்சியை மட்டும் குறிக்காது என்று தான் அனைவரும் ஒருமனதாக விளக்கம் கொடுத்து வந்தார்கள். ஆனால் இப்போ சமீப காலத்தில் என்ன சில பேர் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், பன்றி பன்றி ஹராம் என்று சொன்னால் அதில் உள்ள எல்லாத்தையும் ஹராம் என்று நம்ம சொல்ல முடியும். பன்றியின் இறைச்சின்னு அல்லாஹ் ஒரு வார்த்தையை சொல்கிறான்னு சொன்னால் வேஸ்ட்டாக அப்படி ஒரு வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துவானா? இறைச்சின்னா இறைச்சியை தானே குறிக்கும் அப்படின்னு வாதம் பண்ணி அதுக்கு சான்றாக வேறு சில வசனங்களும் எடுத்து காட்டுறாங்க. எப்படி காட்டுறாங்கன்னு கேட்டால், இந்த இப்போ நூறு வருஷம் ஒருத்தர் எல்லாம் மரணிக்க செஞ்சான்னு ஒரு சம்பவம் இருக்குல்ல. ஒரு நல்லடியார் இருந்தார், அவரை நூறாண்டு காலம் மரணிக்க செய்து பிறகு உயிர்ப்பித்தாண்டு ஒரு வசனம் ரெண்டாவது சூறாவில் இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் இருக்கும். அதாவது ஒரு மனிதர் வந்து ஒரு பாழடைஞ்ச ஊரை, அந்த அந்த விஷயத்தையும் சொல்லிடுவோம் தெரி தெரியாதவங்களுக்காக வேண்டி, ஒரு பாழடைந்த ஒரு ஊரை கடந்து போகிறார். போகும்போது அவர் என்ன நினைக்கிறாருன்னு கேட்டால், இந்த பாழடைஞ்ச ஊரை வந்து அல்லாஹ் எப்படி உயிராக்குவான், இறந்தவர்கள் எல்லாம் உயிர்ப்பிப்பதாக சொல்கிறானே, இந்த மாதிரி பாழடைஞ்சு கிடக்குது, இது எப்படி அல்லாஹ் உயிராக்குவான் என்று மனசில் நினைக்கிறார். அவர் நல்லடியாராக இருந்ததுனால அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான்னு கேட்டால், அவருக்கு நேரடி விளக்கம் காட்டுவதற்காக வேண்டி அந்த நே அந்த இடத்துல அல்லாஹ் வந்து மூத்தாக்கிட்டான். எவ்வளோ நாளைக்கு மூத்தாகிட்டாங்கன்னு சொன்னால் நூறு வருஷம். அமாத்தகுல்லாஹு மேத் ஆமீன், நூறாண்டு காலம் அவர் அப்படி ஆளை பாடியாக போட்டுட்டான். அந்த நூறு ஆண்டுகளில் என்ன ஆகுதுன்னு கேட்டால், இவர் கொண்டு போன உணவும் தண்ணீரும் கெட்டு போகாமல் நல்லா பாதுகாக்கிறான். அதே நேரத்தில் அவர் கொண்டு போன கழுதை இருக்குதுல்ல, அது வந்து மக்கி வேணாம், நூறு வருஷத்தில் என்ன ஆகுமோ அப்படி ஆகிப்போச்சு. ஒரு கழுதையில் ஏறி போகிறாரு, அந்த கழுதை வந்து மக்கி போய் எலும்பாக போய் எல்லாமே போயிடுச்சு. ஆனால் இந்த உணவும் பானங்கள் வந்து கெட்டு போகாமல் இருக்கிறது. நான் நினச்சேன்னு சொன்னால் ஒரு இடத்துலையே ஒன்றை கெட்டு போகாமல் வைப்பேன், நான் நினச்சேன்னு சொன்னால் அதே இடத்துல இன்னொன்றை வந்து கெட்டு போகிற மாதிரி ஆக்க வேண்டாம் எல்லாம் காட்டுறதுக்காக இதை செய்கிறான். செஞ்சுட்டு அவரை எழுப்பி எவ்வளோ நாள் இந்த நிலையில் இருந்திருப்பாயின்னு கேட்கும் பொழுது, என்ன ஒரு நாள் அரை நாள் இருக்குங்கிறார். நூறு வருஷம் இருந்தவருக்கு தெரியலை. அல்ல உன் கழுதையை பாரு, நேற்று மூத்தா போன மாதிரி அந்த கழுதை இருக்குது, நீ மூத்தா போய் இந்த கழுதையே ஒன்றுமில்லாமல் போச்சு பாரு, நூறு வருஷம் ஆயிடுச்சுன்னு அல்லாஹ் சொல்லிவிட்டு, இப்போ எப்படி அல்லாஹ் உயிராக்குவான்னு நீ சந்தேகப்பட்டியல, இப்போ நான் உயிராகி காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த எலும்புகளை முதல்ல அல்லாஹ் திரட்டினான். பிறகு அதன் மீது இறைச்சியை உருவாக்கினான். அதுக்கு பிறகு அது கழுதையாக மாற்றி அல்லாஹ் எழுதி நிப்பாட்ட வச்சான். செஞ்சுட்டு இப்படித்தான் வந்து நான் உயிராக்குவேன் அப்படின்னு அல்லாஹ் வந்து இப்ராஹிம் நபிக்கு செய்முறை விளக்கம் காட்டுவான்ல, எப்படி இப்போ பறவைகளை உயிராக்குவான்னு கேட்கும் பொழுது அதே மாதிரி இவருக்கும் செஞ்சு காட்டுறான். இதில் எல்லாம் என்ன செய்கிறான்னு கேட்டால் எலும்புகள் மீது இறைச்சியை போர்த்துக்கிறோம்னு வார்த்தையை பயன்படுத்துகிறான். அப்போ எலும்பு வேறு இறைச்சி வேறு தானே, அது ஆதாரம். இது இந்த சம்பவத்தை என்ன ஆதாரம் கேட்குறாங்கன்னா, இறைச்சிங்கிறது வேறு தான், எலும்புங்கிறது வேறு தான். அப்போ இறைச்சி அவன் எலும்பாக இருப்பதை கழுதையுடைய எலும்புக்கு மேலே இறைச்சியை போர்த்துகிறோம் நல்லா சொல்லும் பொழுது அப்போ இறைச்சிங்கிறதுல எலும்பு அடங்காது. அதனால தான் என்ன செய்கிற, எலும்பின் மீது இறைச்சியை போர்த்துகிறோம் நல்லா இதெல்லாம் எடுத்து காட்டுறாங்க. அந்த மாற்று கருத்து உடையவர்கள் வந்து அவங்க கருத்துக்கு சான்றாக இந்த வசனத்தையும் வைக்கிறாங்க. அதே மாதிரி வந்து மனித படைப்பை பற்றி இருபத்தி மூணாவது சூறாவில் பதினாலாவது வசனத்தில் நல்லா சொல்லும் பொழுது அது என்ன செய்கிறான்னு கேட்டால், முதல்ல விந்து துளியாக இருக்கிறான், அப்புறம் ஒரு கரு கருவுற்ற சினை முட்டையாக மாறுகிறான், அப்புறம் ஒரு சதை துண்டாக ஆகிறான். சதை துண்டாக இருக்கிறத என்ன செய்கிறான்னா பிறகு அல்ல எலும்பாக மாற்றுகிறான். எலும்பாக மாற்றி இப்போ கசவுணல் இல்லாமல் அஹ்மா, அதை எலும்புக்கு மேலே நம்ம இறைச்சியை அணிவிக்கிறோம். எலும்பை உற்பத்தி பண்ணி எலும்புக்கு மேலே என்ன செய்கிறோம், இறைச்சியை ஆடையாக அணிவிக்கிறோம். அதை இறைச்சி அடுத்தபடியாக உருவாக்குறோம்னு நல்லா சொல்கிறான். அப்போ இதில் என்ன செய்கிறான்னு கேட்டால் எலும்பு வேறு இறைச்சி வேறுன்னு பிரிக்கிறான்ல. மனிதன் உற்பத்தி ஆகும்போது அவன் அவன் எலும்பாக இருப்பான்ல, அது வேறு தான், அப்புறம் இறைச்சி வேறு தான் நல்லா பிரிக்கிறான். அப்படின்னா பன்றியுடைய இறைச்சிங்கிற இறைச்சியை தானே குறிக்குங்கிறாங்க. இந்த வசனத்தில் வச்சு சின் இந்த வசனத்தில் இருந்து அவங்களுடைய கருத்தை வலுப்படுத்துகிற வாதத்தை இப்படி தான் வைக்கிறாங்க. எப்படி வைக்கிறாங்க? இப்போ கசவுணல் இல்லாமல் அஹ்மன், எலும்புக்கு இறைச்சியை போர்த்துக்கிறோம். மனிதன் உருவாகும் பொழுது எலும்பாக உருவாகிறான், ஒரு கட்டத்தில் எலும்பாக ஆகுறான். எலும்புக்கு மேலே இறைச்சியை போத்துறோம்னு நல்லா சொல்கிறான். எலும்புக்கு மேலே இறைச்சியை போத்துறோம்னு சொன்னால் எலும்பு வேற இறைச்சி வேற. இறைச்சிங்கிறதுல எது அடங்காது? எலும்பு அடங்காது. அதே மாதிரி தான் பன்றியுடைய இறைச்சியில் எலும்பு அடங்காது. இப்படி பன்றியுடைய இறைச்சியை சாப்பிடக்கூடாதுன்னா எலும்பு வேறு தானே, எலும்பை சூப் போட்டு குடிக்கலாம்ல அப்படிங்கிற அர்த்தத்தில் வாதிடுறாங்க அவங்க. இந்த இந்த வசனத்தை வைத்து கொண்டு சப்போர்ட்டாக இதை கொண்டாந்து நிப்பாட்டுறாங்க. அப்போ இதில் இது இந்த இந்த கருத்து சரியான்னு கேட்டால் மேலோட்டமாக பார்க்கும்போது சரி மாதிரி தெரியும். ஆனால் பொதுவாக இந்த இறைச்சிங்கிற அந்த வார்த்தை இருக்குது இல்லையா, இறைச்சிங்கிறது வந்து பிரித்து பிரித்து சொல்லும் பொழுது அது வந்து இறைச்சியை மட்டும் குறிக்கும். இறைச்சி, எலும்பு, கொழுப்பு, நரம்புன்னு அப்படி சொல்லும் பொழுது தான் இறைச்சிங்கிறது இறைச்சியை மட்டும் குறிக்கும். அதை மட்டும் தனியாக சொல்லப்பட்டுச்சுன்னா அனைத்தும் தான் குறிக்கும். இறைச்சி வாங்கிட்டு வாங்கன்னு உங்களை கடைக்கு அனுப்புகிறாங்க. என்ன வாங்கிட்டு வருவீங்க? இறைச்சியும் வாங்கிட்டு வருவீங்க, எலும்பையும் வாங்கிட்டு வருவீங்க. அதில் வந்து ஈரல் கொஞ்சம் வெட்டி போடுவான், அதில் நரம்பு. அது இறைச்சின்னு மட்டும் சொல்லப்படுமையானால் திங்கிற எல்லாத்தையும் தான் குறிச்சிக்கிறோம். அந்த எது பிராணிகள் எதெல்லாம் சாப்பிடக்கூடியதாக இருக்குதோ எல்லாத்தையும் குறிக்கக்கூடியதாகத்தான் இந்த இறைச்சிங்கிற வார்த்தைக்கு நடைமுறையில் அர்த்தம் இருக்கிறது. அது எப்போ எப்போ வந்து வேறு அர்த்தம் வரும்னு கேட்டால், கொஞ்சம் எலும்பு, கொஞ்சம் இறைச்சி, கொஞ்சம் ஈரல் வாங்கிட்டு வாண்டா தான் இறைச்சி வேறு அது வேறுன்னு வரும். பிரித்து நீங்கள் சொல்லணும். இறைச்சியோட வேறு வேறு பொருள்களை சேர்த்து சொன்னீங்கன்னா அப்போ தான் இறைச்சிக்கு இறைச்சின்னு மட்டும் அர்த்தம். சும்மா வெறுமனே இறைச்சியை மட்டும் சொன்னீங்கன்னு சொன்னால் இறைச்சி கடைன்னு சொல்கிறீங்க, இறைச்சி மட்டும் வச்சுக்கிறான். கசாப்பு கடைக்கு என்ன பேர்? இறைச்சி கடைங்கிறீங்க. ஏன் எலும்பு கடைன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க?
இறைச்சி கடைன்னு தான் சொல்கிறீங்க, ஈரல் கடைன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க, குடல் கடைன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க, தலையும் வச்சுருப்பான் தலை கடைன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க, கால் வச்சுருப்பான் சூப் போடுறதுக்காக வேண்டி கால் கடைன்னு சொல்ல மாட்டேங்க, இறைச்சி கடைங்கிறீங்க. அப்போ இறைச்சி என்பதில் எதெல்லாம் அடங்குது? நம்ம தமிழில் இப்படி அடங்குற மாதிரி தான் அரபிலை. நம்ம எப்படி தமிழில் வந்து இறைச்சி என்று சொன்னாலேயே அனைத்தையும் குறிக்கும், சாப்பிட்ற அனை அந்த அந்த பிராணியில் எதெல்லாம் சாப்பிட்றோமோ அது எல்லாத்துக்கும் சேர்த்தும் இறைச்சின்னு சொல்லுவோம். அதே நேரத்தில் அந்த தனியான இறைச்சிக்கும் இல்லை இறைச்சின்னு சொல்லுவோம். அது எப்படி பிரித்து அறிவோம் என்று சொன்னால், இறைச்சின்னு மட்டும் சொல்லப்பட்டுச்சுன்னு சொன்னால் அப்போ அதில் எல்லாம் அடங்கிரும். இறைச்சியோட இறைச்சியும் ஈரலும் வாங்கிட்டு வான்னு சொன்னால், ஓ தனி இறைச்சியை சொல்கிறாரு அப்படின்னு அப்படி விளங்கிக்கிருவீங்க. எலும்பு இல்லாத இறைச்சியை வாங்கிட்டு வான்னு சொன்னால் அப்போ எலும்பு இல்லாத இறைச்சின்னு அர்த்தம். எலும்பும் இறைச்சியும் வாங்கிட்டு வான்னு சொன்னால் அப்போ அந்த இறைச்சிக்கு இறைச்சின்னு மட்டும் அர்த்தம். அந்த மாதிரி பயன்படுத்தும் போது அந்த அர்த்தம் வரும். அதனால இந்த வாதம் சரியில்லை அப்படின்னு சொல்லி அறிஞர்கள், இப்போ நவீன காலத்து அறிஞர்களை இந்த வாதத்துக்கு பதில் கொடுக்குறாங்க. கரெக்டாக தான் கொடுக்குறாங்க. ஏன்னா இறைச்சிங்கிற வார்த்தையை வந்து எல்லா மொழிகள்லையுமே ரெண்டு அர்த்தத்தை தான் பயன்படுத்தப்படும். அரபுக்கு மட்டும் இல்லை, எந்த மொழியில் எடுத்துக்கொண்டாலும் சரி, இறைச்சிங்கிறது வந்து அதில் உள்ள சாப்பிடுவதற்குரிய அந்த பிராணியில் உள்ள அனைத்தையும் குறிப்பதற்கு தான் நம்ம என்ன செய்வோம், நம்ம வீட்டில் நீங்கள் இறைச்சி விருந்துன்னு சொல்லுவீங்க. இறைச்சின்னா இறைச்சி மட்டுமா வாங்கியிருப்பீங்க, இறைச்சியோட சேர்த்து எல்லாத்தையும் தான் வாங்கிட்டு வந்து தான் இறைச்சிங்கிறீங்க. அப்போ இந்த காலத்தில் இறைச்சி கடையில் கூட எல்லாம் கலந்து தான் கொடுக்குறாங்க. தனிக்கறின்னு கேட்டால் மட்டும்தான் என்ன செய்கிறாங்க, அந்த அதுலேயும் கூட எலும்புலாம் கலந்து தான் வரும். அப்போ அந்த மாதிரி இறைச்சின்னு சொன்னாலேயே அதில் எல்லா அந்த அந்த பிராணியில் உள்ள அனைத்தையும் கலந்து தான் இறைச்சி என்ற வார்த்தையால் நம்ம சொல்கிறோம். தமிழில் சொல்கிற மாதிரி தான் அரபியில் உள்ளதும் அது இருக்கிறது. அந்த மக்களுடைய மொழியில் தான் குரான் அருளப்பட்டிருக்கிறது. மக்கள் எந்த மாதிரி புரிந்து கொள்கிறாங்களோ அந்த பாஷையில் தான் குரான் அருளப்பட்டிருக்கு. அப்போ இறைச்சி பன்றி இறைச்சின்னு சொன்னால் என்ன விளங்கிக்குவாங்கன்னா எல்லாத்தையும் தான் விளங்குவாங்க. அதாவது பன்றியுடைய ஹரமா தோல் இதெல்லாம் அடங்காது, சாப்பிடுவதற்கு இல்லாத பொருள் இருக்குல்ல அதை கழிச்சிக்கலாம். சாப்பிடுவதற்குரிய இது எதெல்லாம் ஒரு பிராணியில் சாப்பிடப்படுமோ அது எல்லாமே லகமுங்கிறதுல அடங்கிரும் அப்படிங்கிறத சொல்லி அதுக்கு சில வசனங்களை வைத்து என்ன செய்கிறாங்கன்னா மறுப்பும் கொடுக்குறாங்க. எப்படி கொடுக்குறாங்க? இப்போ நம்ம ஒரு பிராணியை அறுக்கிறோம் குர்பானிக்கு. குர்பானி அறுக்கும்போது அல்லாஹ் என்ன செய்கிறான்னு கேட்டால் அதை பற்றி பேசும் பொழுது இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஏழு வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், லையனால் அல்லாஹ லுஹூமுஹா வலா திமாவுஹா, இதனுடைய மாமிசங்களும் இதனுடைய இரத்தமும் அல்லாவை சென்றடையாது, உங்களுடைய இறையச்சம் தான் சென்றடையும்னு சொல்கிறான். இங்கே கொழுப்பையெல்லாம் சொல்லலை, ரத்தமும் இறைச்சியும் தான் சொல்கிறான். அப்போ மற்ற அடையுமா? அப்போ அல்லாஹ் வந்து இறைச்சியும் சென்றடையாது ரத்தமும் சென்றடையாதுன்னு சொன்னால் அப்போ இறைச்சி ரத்தத்தை தவிர வேறு பொருள்கள்லாம் இருக்க, அப்போ ஈரல் சென்றடையுமா? அல்லாட்ட அல்லாவுக்கு போய் சேருமா? அல்லது குடல் அல்லாவுக்கு போய் சேருமா? அதனுடைய தலை அல்லாவுக்கு போய் சேருமான்னா அது இறைச்சிங்கிற எல்லாம் அடங்குன்னு விளை நம்ம என்ன விளக்கம் சொல்லுவோம்? ரத்தமும் இறைச்சியும் சேராதுன்னு சொன்னால் ரத்தமும் சேராது, அந்த பிராணிகளுள்ள எதுவும் சேராது.
எதுவுங்கிறதுக்கு தான் லஹமுங்கிற வார்த்தையை அல்லாஹ் வேறு இடத்துல பயன்படுத்தி காட்டுறான். இந்த அரபு மொழியில் அந்த பழக்கத்தில் இருந்ததுனால தான் லை யனால், அதுலேயும் லஹமுங்கிற வார்த்தை தான் வருது. லை யனால் அல்லாஹ் லஹமுங்க பன்மை லுஹும், லை யனால் அல்லாஹ் லுஹுமுஹா வலா திமாவுஹா. அந்த பிராணிகளுடைய இறைச்சியும் அல்லாவை போய் சேராது. இறைச்சி சேராதுன்னு என்ன அர்த்தம்? இறைச்சி சேராது, குடல் சேராது, ஈரல் சேராது, எலும்பு சேராது, அதில் உள்ள கொழுப்பு சேராது, அதில் உள்ள ஒவ்வொரு பார்ட்டு இருக்கும்ல, கல்லீரல் சேராது, மண்ணீரல் சேராது, அப்படின்னு எல்லாத்தையும் உள்ளடக்கிற வார்த்தை தான் லஹமுங்கிற வார்த்தை. அப்போ அல்லாஹ் என்ன செய்கிறான்டா, அல்லாட்ட வந்து உங்கள் தக்குவா தான் வருமே தவிர இந்த பிராணிகளுடைய எதுவும் வராது, எதுவும் வராது என்று சொல்வதற்கு அல்லாஹ் இறைச்சியை பயன்படுத்துகிறான். ரத்தத்தை தனியாக பிரித்து சொல்லிடுறான். ரத்தம்ங்கிறது தனியாக அறுத்து எடுத்துடுறதுனால தனியாக பிரிச்சிடுறோம்ல, அறுத்த உடனே ரத்தம் தனி இறைச்சி தனின்னு ஆயிடுது. அப்போ ரத்தம் இல்லாத அனைத்துக்கும் என்ன பேர்? இறைச்சிங்கிற பேர். அப்போ ரத்தத்தை தவிர உள்ள அனைத்துக்கும் அல்லாஹ் குரான்ல சொல்லும் பொழுது அப்போ இதுவும் குரான் வசனம் தானப்பா, இதை எப்படி வழங்குறீங்க அப்படின்னு அவங்களுக்கு என்ன செய்கிறாங்க, கேட்குறாங்க. அப்போ இறைச்சிங்கிறது வந்து எந்த இடத்துல இறைச்சியை மட்டும் குறிக்கும் என்று சொன்னால் இறைச்சியோடு சேர்த்து வேறு வேறு பாட்டுகளையும் சொன்னால் மட்டும்தான். இறைச்சி, எலும்பு, கொழுப்புன்னு சொன்னீங்கன்னா இறைச்சி மட்டும்னு அர்த்தம். இறைச்சி வாங்கிட்டு வான்னு சொன்னால் எல்லாம் சேர்த்து தான் அர்த்தம். அப்போ இறைச்சிங்கிறதுக்கு எப்போ இறைச்சியை மட்டும் குறிக்கிற வழக்கத்தில் இருக்குது என்று சொன்னால் இற இறைச்சியோட உள்ள வேறு பொருள்கள் இருக்கும்ல, அதுகளோடு சேர்த்து இறைச்சின்னு குறிப்பிடணும். அப்படி குறிப்பிட்டீங்கன்னா இறைச்சி மட்டும்னு அர்த்தம். அப்படி இல்லாமல் வெறுமனே இறைச்சி என்று சொன்னால் அதில் எதெல்லாம் சாப்பிடுவதற்குரியதாக இருக்குதோ அனைத்துக்கும் உள்ள வார்த்தையாகத்தான் இறைச்சி என்பது பயன்படுத்தப்படுகிறது. அரபு மொழியிலும் பயன்படுத்தப்படுகிறது, உலகத்தினுடைய எல்லா மொழிகள்லையும் பயன்படுத்தப்படுகிறது. அந்த அடிப்படையில் தான் குரான்லையும் வேறு இடத்துல பயன்படுத்தப்பட்டு இருக்குது இந்த இந்த வசனத்தில். அதே மாதிரி வந்து இது இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஏழு வசனத்தில் இது குர்பானியை பற்றி சொல்லும்போது நல்லா சொல்லி காட்டுறான். அதே மாதிரி வந்து பதினாறு பதினாலு வசனத்தில் என்ன செய்கிறான்னு கேட்டால், நீங்கள் கடலில் வந்து பிரயாணம் பண்ணி போகிறீங்க, கடல் அல்லாஹ் உங்களை வசப்படுத்தி தந்திருக்கிறான். எதுக்காக தந்திருக்கிறான்னு கேட்டால், தஅக்குலு மின்ஹு லஹ்மன் தரியா, அந்த கடலிலிருந்து பசுமையான ஒரு இறைச்சியை நீங்கள் சாப்பிடுவதற்காக அல்லாஹ் உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறான், வசப்படுத்தி தந்திருக்கிறான் அப்படின்னு இருக்குது. அப்படின்னா அந்த மீன் வகையில் அதனுடைய இறைச்சி மட்டும் தான் நம்ம ஹலாலு. மீனில் முட்டை இருக்கும், மீனில் வந்து உள்ள ஈரல் இருக்குது, பெரிய பெரிய மீன்களில், சின்ன மீனில் ஒன்றும் இருக்காது. பெரிய பெரிய மீன்களில் சுறா மீன், அந்த மாதிரி திருக்க மீன், அதெல்லாம் எடுத்துக்கிட்டு என்னென்ன செய்யும், அதில் வந்து முட்டைகள்லாம் சேர்த்து தான் இருக்கும். அதுவும் ஹலால் தானே வழங்குறோம். அந்த இறைச்சி நாங்கள் சொன்னாலும் அது இறைச்சியை மட்டும் குறிக்காது. மீனில் உள்ள என்னென்னலாம் திங்கிறதுக்குள்ளதாக இருக்கா எல்லாம் தான் அது, எல்லாத்துக்கும் பேர் தான் லஹமு. ஆனால் எல்லாம் என்ன செய்கிறான்னு கேட்டால், அந்த பசுமையான இறைச்சியை நீங்கள் சாப்பிடுவதற்காக கடலை அல்லாஹ் உங்களுக்கு வசப்படுத்தி தந்திருக்கிறான். கடலில் நீங்கள் வந்து பிரயாணம் பண்ணுறீங்க, வேட்டையாடுறீங்க, எல்லாத்துக்கும் உங்களுக்கு கடலை வந்து உங்களுக்கு கண்ட்ரோலில் எல்லாம் தந்திருக்கிறான். எதுக்காக தந்திருக்கிறான் என்று கேட்டால், லி தாக்குழு மின்ஹு லஹ, அதுலேயும் லஹமு தான் வருது. லமன் தரியா, பசுமையான ஒரு இறைச்சியை நீங்கள் சாப்பிடுவதற்காக வசப்படுத்தி தந்திருக்கிறான் இருக்கு. இந்த இடத்துல இறைச்சிக்கு என்ன அர்த்தம்? எல்லாம் அர்த்தம். அந்த மீனில் உள்ள எல்லாமே.
அந்த மீனில் செதில் கழிக்க தான் சாப்பிடப்படாத பொருள் இருக்கும்ல, அதை கழிச்சது போக எதெல்லாம் சாப்பிடக்கூடியதாக இருக்குது, மண்டையெல்லாம் சேரும், அதில் மனம் கண்ணுலாம் சேரும். அதில் வந்து அதில் முட்டையோட சில முட்டை இதாக இருக்கும், கெளு கெளுத்தி மீன்லாம் என்ன இருக்கும், கெளுத்தி முட்டைன்னு தனியாக விற்பாங்க. அப்போ லஹமுன்னு தானே வந்திருக்கு, இது ஹராம்னு யாராவது சொல்லுவாங்களா? இந்த கருத்து உள்ளவங்களாவது ஹராம்னு சொல்கிறாங்களா? மீனில் உள்ள எல்லாமே ஹலாலுங்கிறாங்க. ஆனால் அல்லாஹ் லஹமை தான் சொல்கிறான். மீனை ஹலால்னு சொல்லுவோம், என்ன சொல்கிறான்? அது லஹமு இறைச்சியை தான் ஹலால்னு சொல்கிறான். இறைச்சிக்கு என்ன அர்த்தம்னு மீன் மீனுக்கும் இறைச்சிங்கிற பேர் இருக்குது. மீன் நம்ம இறைச்சி வேறு மீன் ஒன்று நம்ம பிரித்து விளங்கியிருக்கோம்ல. அரபு மொழியில் லஹமுன்னு சொன்னால் எல்லா மாமிசத்துக்கும் லஹமு தான், அது மீன் உள்பட. நம்ம மீனை வந்து இறைச்சின்னு சொல்ல மாட்டோம். நம்ம தமிழ் வழக்கத்தில் அப்படி இல்லை. அரபு வழக்கத்தில் வந்து மீனும் இறைச்சி தான், கோழி கறியும் இறைச்சி தான், மாட்டுக்கறியும் இறைச்சி தான், ஆட்டுக்கறியும் இறைச்சி தான். எந்த பொருளுடைய சாப்பிட உயிர் பிராணிகளுடைய சாப்பிடக்கூடிய பொருளாக இருக்குதோ எல்லாத்துக்கும் இறைச்சிங்கிற வார்த்தையை சொல்லுவாங்க. அப்போ இந்த வார்த்தையை வச்சு என்ன செய்கிறாங்கன்னா, லஹமா இறைச்சி கடல்லேருந்து நீங்கள் இறைச்சி சாப்பிட்றீங்க நல்லா சொல்கிறான்னு கேட்டால் அந்த மீனில் உள்ள எல்லாத்தையும் தான் அது குறிக்கிறது. அதனால நீங்கள் அந்த இந்த பன்றி இறைச்சிக்கு மட்டும் அப்படி விளக்கம் கொடுக்குறேன்னு பதில் சொல்கிறாங்க. அந்த பதில் ஏற்புடையதாக இருக்குது. அதே மாதிரி வந்து முப்பத்தஞ்சு பன்னிரெண்டு வசனத்தில் எல்லாம் சொல்லி காட்டுகிறான். கடல் ரெண்டு கடல் இருக்கிறது. சில கடல்கள் உப்பு கரிக்கக்கூடிய கடலாக இருக்கும், சில கடல்கள் வந்து மதுரமான சுவை உள்ள தண்ணீராக இருக்கும். அதாவது ஆற்று தண்ணி வந்து கடலில் சேர்ந்து சேராமல் இருக்கும், சில மாதங்கள் வெடுக்கும், அது அந்த மாதிரி இருக்கும். அப்போ இந்த தண்ணி வந்து உப்பு இல்லாமல் இருக்குது, அந்த தண்ணி உப்போடு இருக்கிறது, ரெண்டு ஒன்று கலக்காமல் இடையில திரை போடப்பட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு நல்லா சொல்லிட்டு, ஒமின் குல்லின் தக்குலூன லஹமன் தரியா, ஒவ்வொரு கடலில் இருந்தும் நீங்கள் வந்து பசுமையான உணவை நீங்கள் சாப்பிடுகிறீர்கள். அந்த ஒவ்வொரு கடல் நாரி போகாமல் பசுமையாக சாப்பிடணும், அதுக்காக சொல்லி காட்டுறான். ஒமின் குல்லின் தாக்குலூன லஹமன் தரியா, பசுமையான இறைச்சியை நீங்கள் அந்த கடல்ல இருந்தும் சாப்பிட்றீங்க, இந்த கடல்ல இருந்து சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இங்கே லஹமுங்கிற வார்த்தை எல்லாம் பயன்படுத்துகிறான். பயன்படுத்துறதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டால், அந்த மீனுடைய ச இறைச்சி மட்டும் கிடையாது, மீனுக்குள்ளே சாப்பிடுவதற்குரிய என்னென்ன இருக்கிறதோ. சில மீன்களில் வந்து அந்த முள்ளு கூட சாப்பிடுவோம், சில மீன்களில் அந்த மீன்களில் முள் சாப்பிட மாட்டோம். சில மீன்களை என்ன செய்வோம், அந்த முள் கூட என்ன செய்யும், இந்த காது எலும்பு மாதிரி உள்ள முள் முள் இருக்கும் அதுக்கு, அதையெல்லாம் கூட சாப்பிடலாம். அதெல்லாம் எதில் கொண்டு வரும்னு கேட்டால் இந்த லகமை கொண்டு தான் அது ஹலாலுங்கிறோம். இறைச்சின்னு தான் எல்லாம் சொல்கிறான். இறைச்சின்னு சொன்னாலும் அதில் உள்ள எலும்பு எலும்பு எல்லாமே அடங்கும், அதில் எது எதுவுமே கழிக்கப்படாதுன்னு சொல்லி அதுக்கு ஒரு பதிலை சொல்லிடுறாங்க. அதனால் வந்து அவங்களுடைய வாதம் சரியில்லை. பன்றியுடைய இறைச்சிங்கிறது வந்து அது பன்றியுடைய இறைச்சியோட வேறு எதையும் சேர்த்து சொன்னால் தான் என்ன செய்யும், இறைச்சி வேறு எலும்பு வேறுன்னு பிரிக்க முடியும். சும்மா பன்றியுடைய இறைச்சி நாயுடைய இறைச்சின்னு எதனுடைய இறைச்சியை சொன்னாலும் பன்றி இறைச்சி ஹராம்னா அதில் உள்ள திங்கிற எல்லாம் ஹராம்னு அர்த்தம். நாய் இறைச்சி ஹராம்னு சொன்னால் இறைச்சி மட்டும் இல்லை, அதில் உள்ள கொழுப்பு கொழுப்பு எல்லாம் தான் ஹராம்னு அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி விளக்கத்தை இப்போ சொல்கிறாங்க. சொல்கிறது மட்டும் இல்லாமல் வேறு சில ஆதாரங்களையும் கொண்டு வர்றாங்க. என்ன கொண்டு வர்றாங்கன்னு கேட்டால், இப்போ ஈசா நபி வரக்கூடிய காலத்தில் அவர் வந்து சில காரியங்களை செய்வார்னு வருது. அது என்னுடைய இந்த ரசூல்லாவுடைய வழிகாட்டுதல் பிரகாரம் தான் அவர் செய்வார். அவர் ரசூலா வரமாட்டார்ல. ஈசா நபி வரும்போது அவர் வந்து அல்லாவுடைய தூதராக வந்து செய்தியை சொல்லி புது சட்டங்கள் நமக்கு சொல்ல மாட்டார். ரசூல்லாவுடைய வழிகாட்டுதல் பிரகாரம் தான் அவர் என்ன செய்வார், இங்கே அந்த இருக்கக்கூடிய காலத்தில் செயல்படுவார். அப்போ அவரை சொல்லும்போது என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், ஓ யக்குத்துல் ஹின்சீர, அவர் வந்து பன்றியெல்லாம் கொல்லுவார். அந்த ஹதீஸில் வருது, புகாரில் ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டாவது ஹதீஸில் வருகிறது, ஒ யக்துல் ஹின்சீர, பன்றியை கொல்லுவார் அப்படின்னு வருகிறது. பொதுவாக கொல்லுதல் என்று சொன்னாலேயே சாப்பிடாம இருக்கிறதுக்கு கொல்றோம்ல, அதுக்கு பேர் தான் கொல்லுதல். அறுக்குதல்ங்கிறது வேற, கொல்றதுங்கிறது வேற. பன்றியை கொல்லுவார்னு வருதே தவிர பன்றிங்கிறதுல அதில் வந்து சாப்பிடக்கூடிய பொருள்கள் இருக்குமானா, இறைச்சி அல்லாத மற்றதெல்லாம் ஹலா ஹலாலானதாக இருக்குமேயானால் பன்றி அவர் கொல்லக்கூடாது. அறுத்து இறைச்சியெல்லாம் கழித்து விட்டுட்டு என்ன செய்யணும், எல்லாத்தையும் சாப்பிடணும். கொல்ல அதில் சாப்பிடத்தக்கது இருக்குல்ல. இவங்க வாதப்படி இறைச்சி மட்டும்தான் ஹராமுன்னா எலும்பு ஹலாலு, கொழுப்பு ஜாஸ்தி பாதிக்கு பாதி கொழுப்பு இருக்குது, அந்த கொழுப்பு ஹலாலுன்னு ஆயிரும். கொழுப்புக்காக வேண்டி என்ன செய்யணும், பன்றியை கொல்லக்கூடாது. மரம் என்ன செய்யணும்னா பன்றி அறு அறுக்கணும். ஈசா நபி அறுத்து என்ன செய்யணும், இறைச்சி மட்டும் தூக்கி போடு, மற்றெல்லாம் தின்னுண்டு அப்படி சொல்லியிருப்பார். அப்போ பன்றியை கொல்றதுன்னு சொன்னாலும் என்ன அர்த்தம்னா கொண்டு தூக்கி எறிஞ்சிடுறது. அப்போ பன்றியை கொள்வாருங்கிற அந்த வசனத்திலிருந்து அது அறுக்கத்தக்கது சாப்பிடத்தக்கது இருக்குமேயானால் அதை வந்து கொல்லக்கூடாது, அறுக்கத்தான் செய்யணும். அதில் சாப்பிட இவங்க கருத்துப்படி அறுக்கணும்ல. பன்றியோட இறைச்சி மட்டும்தான் ஹராம்னு சொல்றீங்களப்பா, மற்றது ஹலால்னா அறுக்கிற முறையில் அறுத்ததானே ஹலாலாகும். இப்போ பன்றி அறுக்கணும்ல, அவர் அறுக்காமல் கொல்லோட செய்கிறாரு. அப்போ கொல்வதிலிருந்து என்ன வழங்குதுன்னு கேட்டால், பன்றியை கொல்வார் என்று ஈசா நபியை பற்றி சொன்னதில் இருந்த பன்றியுடைய எதுவும் சாப்பிடுவதற்குரியது கிடையாது. சாப்பிடுவதற்குரிய இல்லாட்டி தான் கொல்லணும். இல்லாட்டி என்ன செய்யணும், பாம்பை கொல்றோம், சிங்கத்தை கொல்றோம், அந்த மாதிரி கொல்ற நாயை கொல்றோம்னா வருதுல்ல, கொல்றதுன்னு வந்துருச்சுன்னா என்ன அர்த்தம்னு கேட்டால் அது சாப்பிடுவதற்குள்ளது கிடையாதுன்னு அர்த்தம். அப்போ அதில் எந்த சாப்பிடக்கூடிய எந்த ஒரு அம்சம் இல்லைங்கிறதுனால தான் இப்படி ரசூல்லா சொன்னாங்க என்ற ஒரு ஹதீஸையும் அவங்களுக்கு மறுப்பாக நம்ம எடுத்து வைக்கலாம். அது ஒரு விஷயம். இது புகாரில் ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டாவது ஹதீஸில் இருக்கிறது. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது ஹஜ்ஜத்துல் விதா மக் மக்கா வெற்றியில் மக்காவை ஜெயிக்கிறாங்கல்ல, ஜெயிக்கும் போது அப்போ அப்போ என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் சில விஷயங்களை ஹராம்னு அறிவிக்கிறாங்க. மக்கா வெற்றியின் போது என்னெல்லாம் ஹராமுங்கிறாங்கன்னா, இன்னல்லாஹ வ ரசூலஹு ஹர்ரம பை அல் ஹம்ரி, மதுபானம் விற்பனை செய்வதை அல்லாஹ் உங்களுக்கு ஹராமாக்கி விட்டான். அந்த மக்கா வெற்றியில் தான் ஹராமாக்கப்படுது. மதுபானம் விற்பனை செய்வதை உங்களுக்கு ஹராமாக்கி விட்டான். ஒல் மைத்தத்தி, மைத்தத்தையும் ஹர மைத்தத்துனா முறையாக அறுக்கப்படாதவை, முறையாக அறுக்கப்படாதவைகளையும் அதை வந்து அல்லாஹ் ஹராமாக்கி விட்டான்.
ஒல் ஹின்சீரி, பன்றி இறைச்சின்னு சொல்லலை, பன்றியையும் அல்லாஹ் ஹராமாக்கி விட்டான். ரசூல்லா ஹதீஸ் குரானில் வந்து பன்றி இறைச்சின்னு வந்தாலும் ஹதீஸில் என்ன வந்துடுது? பன்றி இறைச்சின்னு வராமல் பன்றியை அல்லாஹ் ஹராமாக்கிட்டான்னு வருது. பன்றியை ஹராமாக்கினால் அவள் அசனாமி, சிலைகளை ஹராமாக்கி விட்டான் என்று நாலு விஷயத்தை ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அந்த மக்கா வெற்றியின் போது அந்த மக்காவை ஜெயிக்கிறாங்கல்ல, ஜெயித்த பிறகு அன்னைக்கு மக்களுக்கு அறிவிக்கிறாங்க, இன்னையிலேருந்து உங்களுக்கு பன்றி ஹராமு, சிலைகள் ஹராமு, மைத்தத்து த முறைப்படி அறுக்கப்படாதவைகள்லாம் ஹராமு, மதுபான வியாபாரமும் ஹராமு என்று சொல்லி அப்போ ரசூல்லா வந்து அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸ் வந்து புகாரியில் ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஆறாவது ஹதீஸ்லையும் இன்னும் பல இடங்கள்லையும் இருக்குது. அப்போ இது என்ன, இதில் வந்து பன்றியை தானே ஹராமாக்கி இருக்கிறாங்க. பன்றி இறைச்சின்னு குரானில் வந்தாலும் அதுக்கு விளக்கமாக ஹதீஸில் என்ன செய்யல, ரசூல்லா லஹமுல் ஹின்சின்னு சொல்லியிருக்கலாம்ல, பன்றியுடைய இறைச்சின்னு சொல்லியிருக்கலாம்ல. அந்த பன்றி இறைச்சி என்பது முழு பன்றியும் எடுத்துக்கொள்ளும் என்ற காரணம் ரசூல்லா விளக்கம் கொடுத்த பிறகு நம்ம வேறு விளக்கம் கொடுக்க தேவையில்லை. பன்றி இறைச்சி நாங்கள் வந்தாலும் அதுக்கு அர்த்தம் பன்றி தான், பன்றியுடைய அனைத்தும் தான் அப்படிங்கிற காரணத்தினால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பன்றியை அல்லாஹ் ஹராமாக்கி விட்டான்ங்கிறாங்க. குரானில் இருக்கிறது பன்றி இறைச்சி, ஆனால் ரசூல்லா சொல்கிறது பன்றியே ஹராமாக்கிட்டாங்கிற, பன்றி இறைச்சின்னு சொல்லலை. அப்போ பன்றி இறைச்சி நாங்கள் சொல்லப்பட்டாலும் பன்றி இறைச்சிக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கிறது. முழு பன்றியை குறிக்கக்கூடிய அர்த்தம் இருக்கிறது, இறைச்சியை மட்டும் குறிக்கிற அர்த்தம் இருக்கிறது. இந்த வசனத்தில் வந்து முழுசை தான் குறிக்கும். அதான் எனக்கு விளக்கம். அந்த ரசூல்லாவுடைய இந்த சொல்லிலிருந்து அதை நம்ம விளங்கிக்கிறோம். அதே மாதிரி வந்து சொர்க்கத்தில் வந்து நமக்கு இறைச்சி தரப்படும் இருக்கிறது. சொர்க்கத்தில் என்ன செய்வோம், நம்ம இறைச்சிலாம் சாப்பிடுவோம்னு சொல்லி அதில் வந்து என்ன வருதுன்னு கேட்டால் ஐம்பத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டில் உலகமின் மிம்மா எஸ்தகூன், அவங்க விரும்பக்கூடிய இறைச்சி எல்லாம் கொடுப்போம் என்று வருகிறது. அப்போ இறைச்சி கொடுப்போம்னா அதில் ஈரல்கள் எல்லாம் தானே இருக்கு. நம்ம நம்ம எதில் விரும்புகிறோம்? வெறும் இறைச்சியை மட்டுமா விரும்புகிறோம்? இறைச்சியை விட ரொம்ப விரும்பக்கூடிய பொருள்கள்லாம் அந்த பிராணிகளில் இருக்குது. இறைச்சியை விட ஈரல் நல்லா விரும்புவாங்க, இறைச்சியை விட அந்த கல்லீரலை விரும்புவாங்க. அப்படி விரும்பக்கூடியதெல்லாம் இருக்குது. விரும்பக்கூடிய இறைச்சியெல்லாம் உங்களுக்கு தருவோம் என்று அல்லாஹ் சொல்கிறானே, அப்போ எல்லாத்தையும் எல்லாத்தையும் கழிச்சிட்டு அந்த இறைச்சியை மட்டும்தான் தருவானா அப்படின்னு சிந்திச்சு பார்த்தோம்னு சொன்னால் அப்போ அந்த அர்த்தம் கிடையாது. இறைச்சின்னு சொன்னால் அதில் சாப்பிடுவதற்குரிய எல்லாமே தான் அதில் வரும்னு அர்த்தம் எடுத்துக்கணும். இது ஒரு விஷயம். அதனால் வந்து பன்றி இறைச்சி என்பதற்கு இறைச்சி மட்டும் என்று சில பேர் கொடுக்கக்கூடிய விளக்கம் வந்து அந்த அர்த்தம் இருக்கிறது, அகராதியில் இருக்கிறது. பன்றி இறைச்சின்னா பன்றி இறைச்சின்னு அர்த்தமும் இருக்கிறது. பன்றி இறைச்சின்னா பன்றியில் உள்ள அனைத்துங்கிற அர்த்தமும் இருக்கு, வழக்கத்தில் இருக்கிறது. அதில் அல்லாஹ் சொல்வது வந்து அனைத்தையும் குறிக்கக்கூடியதை தான் சொல்கிறான் என்பதற்கு வேற புற காரணங்கள் இருக்கிறது, வேறு ஆதாரங்கள் இருக்கிற காரணத்தினால் பன்றி இறைச்சின்னு சொன்னாலும் எல்லாம் தான், இறைச்சியை தவிர மற்றதெல்லாம் சாப்பிட்றதுன்னு அர்த்தம் வராது. மொத்தமாக அல்லாஹ் ஹராமா ரசூல்லா ஹராமாக்கிட்டாங்க அப்படின்னு விளங்கிக்கிறோம்.